Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா kaalaan gravy. அதுக்கு தேவைப்படுற பொருட்களை பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, ஒரு துண்டு இஞ்சி, அது கூடவே 4-5 பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச காளானை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு வேகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வேறொரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு அரைச்சி வச்ச வெங்காயத்தை முழுமையாக அதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நம்ம பச்சையாக அரைச்சோம் இல்லையா, அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயத்தை இப்படி கிளறி கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் பச்சை வாசனை போகும். அது கூட இப்போ கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். காஷ்மீரி மிளகாத்தூள் கலர் தாங்க கொடுக்கும், காரம் அதிகமாக கொடுக்காது. மிளகாத்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா வறுபடுற மாதிரி வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மல்லித்தழையோட விழுதை இதில் சேர்த்துக்கலாம். அதை நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ தண்ணி விட்டு கலந்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் தண்ணி கலந்துக்குங்க. நான் இங்கே இன்னொரு டம்ளர் தண்ணி கலந்துக்கிறேன். இப்போ உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா kaalaan, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விடுங்க. இந்த அளவுக்கு தண்ணியாட்டம் இருந்தால் வெந்து வரும்போது சரியாக இருக்கும். நம்ம இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இது அப்படியே 10 நிமிஷத்துக்கு மேலே வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது எப்படி வெந்திருக்குன்ட்டு. இந்த அளவு கிரேவியாக இருக்கும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம kaalaan gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டன் டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.